நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடக்கும் பல மர்மமான விஷயங்களை பத்தியும் இதுவரை நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கே தெரியாத ஐயப்ப சுவாமி பற்றிய அதிர்ச்சியூட்டும் தகவல்களையும் தான் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு சுவாமி ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சுவாமியே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. சபரிமலை ஐயப்பன் அகிம்சை தத்துவத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு தர்மசாஸ்தா. அன்பு, ஒழுக்கம், தியானம், பிரம்மச்சரியம், தியாகம் போன்ற 5 தர்மங்களை கற்பிக்கக்கூடியவர்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம சபரிமலை வழிபாடு முற்றிலும் வேத ஆகம அடிப்படையிலான ஒரு சாத்வீக வழிபாடுன்னும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சாத்வீகம் அப்படின்னா சுத்தம், அமைதி, ஆன்மீக தூய்மை நிறைந்த ஒரு வழிபாடுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சபரிமலையில் குடிகொண்டிருக்கும் நெய்யபிஷேக பிரியனான சுவாமி ஐயப்பனோட ஜீவசமாதி மணிமண்டபம் எதிரில் ஒவ்வொரு வருஷமும் குருதி பூஜை நடக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஏன் சபரிமலை ஐயப்பன் கோவில்ல இந்த இரத்த குருதி பூஜை நடக்குது? யாருக்காக இந்த குருதி பூஜை இரத்த பலி கொடுக்கப்படுது? உண்மையிலேயே ஐயப்ப சுவாமியோட ஜீவசமாதி சபரிமலையில நம்ம நினைக்கிற இடத்துல கிடையாது. இந்த விஷயம் வருஷா வருஷம் சபரிமலைக்கு போற நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கே கூட தெரியாது. சபரிமலை ஐயப்பனோட கருவறை திறக்கும் போதும் ஹரிவராசனம் பாடும் போதும் அங்க நடக்கக்கூடிய அதிசயங்கள் என்னென்ன? கருவறையில இருக்கக்கூடிய சுவாமி ஐயப்பனோட சிலை பரசுராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு தானே நம்ம இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுதான் இல்ல. பரசுராமர் உருவாக்குன ஐயப்பன் சிலைய வேறு ஒரு உருவமா மாத்தி சபரிமலையில வச்சிருக்காங்க. நம்மளும் அந்த உருவத்தை பல முறை கண்ணால பார்த்திருப்போம். ஆனா அதுதான் ஆதி காலத்துல உருவாக்கப்பட்ட சுவாமி ஐயப்பனோட சிலைன்னு நம்ம யாராலையுமே இப்பவும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி சபரிமலை ஐயப்பன் கோவில்ல நடக்கக்கூடிய மறைக்கப்பட்ட பல மர்மமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதலில் சுவாமி ஐயப்பனின் உண்மையான ஜீவசமாதி சபரிமலையில எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய கருவறையில இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துக்கு போவோம் இல்லையா? அங்க இருந்து மாளிகைபுரத்தம்மன் மஞ்சள் மாதா கோவிலுக்கு போற வழியில மணிமண்டபம்னு ஒரு அறை இருக்கும். அது எல்லா நாட்கள்லையுமே பூட்டியே தான் வச்சிருப்பாங்க. மகர விளக்கு பூஜை நடக்கக்கூடிய அந்த 6 நாட்கள்ல மட்டும்தான் இந்த மணிமண்டபத்தை திறந்து வச்சிருப்பாங்க. அந்த மணிமண்டபத்துல தான் முதல் முறையாக சுவாமி ஐயப்பன் ஜீவசமாதி ஆனார்னு கூறப்படுது. ஐயப்ப சுவாமியோட வரலாற்றின்படி மகிஷிய வதம் செஞ்சு தன்னோட அவதார நோக்கத்தை முடிச்ச பிறகு தர்மசாஸ்தாவான சுவாமி ஐயப்பன் பரசுராமரால உருவாக்கப்பட்ட அந்த சிலையில ஜோதி ரூபத்துல போய் கலந்திருக்காரு. சபரிமலையோட வரலாற்றின்படி சுவாமி ஐயப்பன் வீற்றிருக்கக்கூடிய கருவறையை விட இந்த மணிமண்டபம் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. சன்னிதானத்தில் தெய்வம் வசிக்கும் புனிதத்தன்மை வாய்ந்த ஒரு இடமா இந்த மணிமண்டபம் நம்பப்படுது. சுவாமி ஐயப்பன் மகிஷிய வதம் செஞ்சு இந்த இடத்துல வந்துதான் தியான நிலையில அமர்ந்திருக்காரு. அந்த தியானத்தின் போது அவர் வழிபட்ட 3 தாந்திரீக வட்டங்கள்ல ஒன்று இந்த இடத்துல இருக்கதாகவும் மற்ற 2 வட்டங்கள் சன்னிதானம் மற்றும் 18ஆம் படியிலையும் அமைஞ்சிருக்கு.
தன்னுடைய இருப்பிடத்தை தேர்ந்தெடுப்பதற்காக சுவாமி ஐயப்பன் முதன் முதலில் எய்த அம்பு இந்த இடத்தில் தான் வந்து விழுந்திருக்கு அப்படின்னும் ஒரு சிலர் சொல்றாங்க. பந்தள மகாராஜா இந்த இடத்துல தான் கோவில் கட்ட உத்தரவிட்டிருக்காரு. இந்த மணிமண்டபத்தோட சுவர்கள்ல பாத்தீங்கன்னா பித்தளை தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அதுல சுவாமி ஐயப்பன் தொடர்பான கதைகளும் பொறிக்கப்பட்டிருக்கும். மணிமண்டபம் மகர விளக்கு திருவிழாவின் போது 6 நாட்களுக்கு மட்டும்தான் திறந்திருக்கும். இறுதி வழிபாடும் நிறைவு படையலும் இந்த இடத்துல தான் செய்யப்படும். அடுத்த முறை சபரிமலைக்கு போகக்கூடிய பக்தர்கள் கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய ஐயப்பனை மட்டும் வழிபடாம சுவாமி ஐயப்பன் முதன் முதலில் ஜீவ சமாதியாகி அமர்ந்த இந்த மணிமண்டபத்தையும் தவறாம வழிபட்டு வாங்க. மகர விளக்கு காலத்தில் 6 நாட்கள் இந்த மணிமண்டபத்தை திறந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல மட்டும்தான் சுவாமி ஐயப்பன் ஜோதி ரூபத்துல இந்த மணிமண்டபத்துல இருந்து எழுந்தருளி மகர விளக்கு ஜோதியாக இந்த உலகிற்கே ஒளி தரக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக தன்னுடைய அவதாரத்தை இந்த உலகிற்கே வெளிப்படுத்தி காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து பரசுராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமி ஐயப்பனுடைய பஞ்சலோக சிலை என்ன ஆச்சு, இப்போ எங்க இருக்கு? சபரிமலை கருவறைக்குள்ள நம்ம தரிசனம் செய்யக்கூடிய ஐயப்பனோட சிலையை உருவாக்குனது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். பகவான் பரசுராமர் இந்த உலகத்துல மொத்தம் 5 கோவில்களை உருவாக்கி இருக்காரு. அதுல ஒன்றுதான் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவில். அந்த 18 படிகளையும் மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்ட ஐயப்பன் விக்கிரகத்தையும் பரசுராமரே தன்னுடைய திருக்கரங்களால உருவாக்குனாரு. ஆனா இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொண்ட மனிதராக இருந்தாலும் இருமுடி இல்லாம அந்த 18 படிகளை மிதிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. 1950ஆம் ஆண்டு வழக்கம் போல மாதாந்திர பூஜைக்கு பிறகு மே 20ஆம் தேதி கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கு. அடுத்த மாதாந்திர பூஜைக்காக ஜூன் 16ஆம் தேதி கோவில் நடை திறக்கப்பட்ட போது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. சபரிமலை கோவில் முழுவதும் எரிந்து நாசமாகி கிடந்திருக்கு. மூலஸ்தானமும் அழிக்கப்பட்டு உள்ளே உள்ள சுவாமி ஐயப்பனோட சிலை தூள் தூளா நொறுக்கப்பட்டு கிடந்திருக்கு. சில சமூக விரோதிகளால் சுவாமி ஐயப்பனோட கோவில் தரைமட்டமாக்கப்பட்டதுன்னு அதுக்கப்புறமா தான் விசாரணையில தெரிய வந்திருக்கு. சபரிமலை ஐயப்பன் கோவிலும் சிலையும் அழிக்கப்பட்ட பிறகு கோவிலை மறுசீரமைப்பு செஞ்சிருக்காங்க. தேவ பிரசன்னம் பார்க்கப்பட்டு மறைந்த முன்னாள் சபாநாயகர் பழனிவேல் ராஜனோட தந்தை PT Rajan தமிழகத்துல சிலை வடிக்க உத்தரவிட்டிருக்காரு. கும்பகோணம் பக்கத்துல உள்ள சுவாமி மலையை சார்ந்த சிற்ப கலைஞரான ராமசாமி ஸ்தபதி வடித்து தந்த ஐயப்பன் சிலை தான் இப்பவும் கருவறைக்குள்ள உள்ள சுவாமி ஐயப்பனோட சிலை. பரசுராமர் வடிவமைத்த சிலையோட துகள்கள் ஒன்றாக்கப்பட்டு கோவில் மணியாக கொடிமரத்துக்கு பக்கத்துல காட்சி கொடுக்குது. வலதுபுறம் இடதுபுறம்னு 2 பக்கமுமே மணிகள் இருக்கும். அதுல இடது பக்கமாக உள்ள மணிதான் ஆதி காலத்தில் பரசுராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமி ஐயப்பனுடைய திருவுருவ சிலை. அடுத்த முறை நீங்க சபரிமலைக்கு போகும்போது கண்டிப்பா இடது பக்கம் உள்ள மணியை தரிசனம் செய்யுங்க.
அடுத்து சபரிமலையில் நடக்கக்கூடிய குருதி பூஜை, இரத்த பூஜை யாருக்கு கொடுக்கப்படுது, எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாம். மகர விளக்கு பூஜை நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பந்தள அரண்மனையிலிருந்து சபரிமலைக்கு 3 திரு ஆபரண பெட்டிகளை கொடுத்து அனுப்புவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாமே பந்தள மகாராஜா தன்னுடைய வளர்ப்பு மகனான ஐயப்பனுக்கு முடிசூட்டி இளவரசர் பட்டம் கொடுக்கும்போது போட்டு பார்க்கறதுக்காக ரொம்ப ரொம்ப ஆசையா அந்த நகைகளை எல்லாம் மணிகண்டனுக்காக சேர்த்து வச்சிருப்பாரு. அந்த 3 பெட்டிகள்ல ஒரு பெட்டி மட்டும்தான் ஐயப்பனோட கருவறை சன்னிதானத்துக்குள்ள எடுத்துட்டு போவாங்க. மற்ற 2 பெட்டிகளுமே இந்த மணிமண்டபத்துக்கு தான் எடுத்துட்டு வருவாங்க. இந்த இடத்துலயே நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம், சுவாமி ஐயப்பனோட ஜீவசமாதி இந்த மணிமண்டபத்துல தான் உருவானுச்சு அப்படின்னு. அப்படி கொண்டு வரப்பட்ட அந்த 2 பெட்டிகள்ல திடம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமி ஐயப்பனோட மீசை வைத்த தலை போன்ற ஒரு உருவம் இருக்கும். பொதுவாகவே கேரளால இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லுமே தலையை மட்டும் வச்சு உருவ வழிபாடு செய்யறத நம்ம பார்த்திருப்போம். அதே போல இந்த மகர ஜோதி நாட்கள்ல ஐயப்ப சுவாமியோட மீசை வைத்த ஒரு உருவம் இந்த மணிமண்டபத்துக்கு தான் எடுத்துட்டு வந்து வழிபாடு செய்யப்படும். மகர ஜோதியின் கடைசி நாள் 6வது நாள் இரவு அன்றுதான் இந்த குருதி பூஜை நடக்கும். குருதி பூஜைனா ரத்த பூஜை தானே, அந்த இரத்த பலி தானே, அது எந்த இடத்துல சபரிமலையில நடக்கும், யாருக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஐயப்பனுடைய ஜீவ சமாதிக்கு முன்பு உள்ள மணிமண்டபத்துக்கு முன்னாடி தான் இந்த குருதி பூஜை நடக்கும். அப்படின்னா அந்த இரத்த பூஜை சுவாமி ஐயப்பனுக்கு தானான்னு கேட்டீங்கன்னா 1936வது வருஷம் வரைக்கும் உண்மையான இரத்த குருதி பூஜை விலங்குகளை பலி கொடுத்து இந்த இடத்துல பூஜைகள் நடத்தி இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு விலங்குகளை பலி கொடுக்கறத நிறுத்திட்டு பூசணிக்காயை வெட்டி இந்த இடத்துல குருதி பூஜை நடக்கும். ரத்தம் போன்ற சிவப்பு நிற ஒரு குங்குமம் போன்ற கலவையை கொண்டு இந்த இடத்துல குருதி பூஜை நடத்தப்படுது. இந்த குருதி பூஜை சபரிமலையில ஐயப்ப சுவாமிக்கு தான் நடத்தப்படுதான்னு கேட்டீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்க இந்த மலைக்கு வர ஆரம்பித்த காலம் தொட்டே கணக்கிட்டு சொல்ல முடியாத காலத்திலிருந்தே இந்த சபரிமலையில இந்த குருதி பூஜை நடந்துட்டு தான் இருக்கு. சுவாமி ஐயப்பனோட பூதகணங்களுக்கும் இந்த காட்டுக்குள்ள வசிக்கக்கூடிய வன தேவதைகளை திருப்திப்படுத்துவதற்காகவும் தான் இந்த குருதி பூஜை காலம் காலமா பந்தள ராஜ்யத்தை சேர்ந்த முன்னோர்களால நடத்தப்பட்டு வருது. இப்போதான் நம்ம இந்த குருதி பூஜையை நேர்ல மணிமண்டபத்துக்கு பக்கத்துல பார்க்க முடியுது. ஆனா முன்பொரு காலத்துல எல்லாம் ஐயப்ப சுவாமியோட கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்குள்ள, ஒரு காட்டு பகுதிக்குள்ள தென்னங்கீற்றால ஆன ஒரு வீட்டை உருவாக்குவாங்க. அந்த வீட்டுக்கு அம்பலம்னு பெயர் வைப்பாங்களாம். அதில் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு வன தேவதைகளை வேண்டி விரும்பி ஆவாகனம் செஞ்சு அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த காட்டுல வசிக்கக்கூடிய குருமார்களை கொண்டு அந்த குருதி பூஜையை நடத்திட்டு இருந்திருக்காங்க. இத காட்டுவாசிகள் அவங்க குருவின் துணையோட செய்வாங்களாம்.
இதுல ஐயப்ப சுவாமியோட உறவினர்கள்னு சொல்லக்கூடிய பந்தள மன்னர் குடும்பத்தின் பிரதிநிதிகளும் சபரிமலை ஐயப்பன் கோவிலோட மேல் சாந்தியும் மாளிகைபுரத்தோட மேல் சாந்தியும் தந்திரிகளும் கலந்துக்குவாங்க. இந்த பூஜை எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னங்கீற்றால உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு அம்பலத்தின் முன்பு உள்ள பலிபீடத்தின் மீது ஒரு பூசணிக்காயை வச்சு பக்கத்துல ஒரு சூடத்தை ஏத்தி பெரிய வாளின் உதவியால அந்த பூசணிக்காயை ரெண்டா பொளந்து அதுக்கு பக்கத்துல ஒரு பாத்திரத்துல ரத்தம் போன்ற ஒரு திரவத்தை தெளிப்பாங்க. அதற்கு பிறகு அந்த திரவம் இருந்த பாத்திரத்தை தலைகீழா கவுத்து வச்சுடுவாங்க. எதனால ஐயப்பனோட பூதகணங்களுக்கும் வனதேவதைகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு குருதி பூஜை இரத்த பலி கொடுக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, இது சபரிமலைக்கு வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களின் நலனுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு குருதி பூஜை தான். குருதி மலை கடவுள்களோட தொடர்புடையது அப்படின்னு காலம் காலமா நம்பப்படுது. மாளிகைபுரத்தில் உள்ள குருதி பத்ரகாளிக்கு கொடுக்கப்படுது. பூஜை முடிந்த பிறகு பந்தள பிரதிநிதி ஒரு பணம் முடிச்ச ஒரு மூட்டைய பூஜை நடத்தின அந்த குரு கிட்ட கொடுப்பாரு. அதற்கு குருவும் மறுபடி ஒரு பிரசாதத்தை அந்த பந்தள பிரதிநிதி கிட்ட கொடுத்து அனுப்புவாரு. அதற்கு பிறகு பந்தள பிரதிநிதி, தந்திரி, மேல் சாந்தி எல்லாருமே அந்த இடத்தை திரும்பி பார்க்காம அந்த இடத்தை விட்டு போயிடுவாங்க. மணிமண்டபத்தை ஒட்டியுள்ள ராஜமண்டபத்தில் வசிக்கும் பந்தளத்தின் அரசு பிரதிநிதி இந்த குருதியை மேற்பார்வையிட பகல்ல சன்னிதானத்துல தங்குவாரு. அந்த சடங்கு முடிஞ்சதும் எல்லாருமே மாளிகைபுரத்தை விட்டு வெளியேறிடுவாங்க. பந்தள அரச பிரதிநிதி மற்றும் ஒரு சில உறவினர்கள் முன்னிலையில் மணிமண்டபம் மற்றும் குருதி தளத்தில் குன்னக்காட்டு பூசாரிகளால் இன்றும் இந்த இரத்த குருதி பூஜை செய்யப்பட்டு வருது. அடுத்து சபரிமலையில ஒவ்வொரு மாதமும் நடை சாத்துறதுக்கு முன்னாடி சுவாமி ஐயப்பன் மீது சுத்தமான பசுஞ்சான விபூதியை சாத்துவாங்க. சுவாமி ஐயப்பனோட சின்முத்திரை மீது ருத்ராட்ச மாலையையும் வைப்பாங்க. இதுக்கு காரணம் சுவாமி ஐயப்பன் அடுத்து நடை திறக்கும் வரை தவக்கோலத்துல இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக தான். சுவாமி ஐயப்பனின் கையில் ஒரு தண்டத்தையும் வைப்பாங்க. அவர் முன்பு ஒரு விளக்கையும் ஏத்தி வைத்து நடைய சாத்துவாங்க. ஆனால் அடுத்த மாதம் நடை திறக்கும் வரை அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த விளக்கிற்கு ஒரு மாதமாக நெய் அல்லது எண்ணெய் எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது. கோவிலோட நடை திறந்து உலகத்தோட பார்வை அந்த கோவில் மீது பட்ட உடனேயே ஐயப்பனோட தவக்கோலம் கலைஞ்சிடுமா. அடுத்த நிமிஷமே அந்த விளக்கும் அணைஞ்சிடுமா. ஐயப்பன் கை மீது போட்ட அந்த தண்டமும் கை மாறி இருக்குமா. இந்த அதிசயம் ஒவ்வொரு மாதமும் நடை திறக்கும் போது சபரிமலையில நடந்துகிட்டே தான் இருக்குது. சுவாமி ஐயப்பன் சபரிமலையில் தவக்கோலத்தில் இன்றும் உயிர்ப்புடன் தான் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதுதான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஐயப்பனை வழிபடச் செல்லும் இந்த 18 படிகளில் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய 18 தேவதைகளும் 18 குணங்களும் நிறைந்திருக்குது. கடம்மாள் ஆகியோர் காவல் தெய்வங்களாக இருந்து இந்த 18 படிகளை காத்து வராங்க.
புலன் 5, பொறி 5, பிராணன் 5, மனம் 1, புத்தி 1, ஆங்காரம் 1 என 18 படிகள் கடந்தால் மட்டுமே தர்மசாஸ்தாவாகிய மணிகண்டனை வழிபட முடியும். இந்த 18 படிகளும் தங்க கவசத்தால மூடப்பட்டிருக்கு. 10 கிலோ தங்கம், 30 கிலோ வெள்ளி, ஈயம், பித்தளை, செம்புன்னு பல உலோகங்களால் ஐயப்பனின் கவசம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 18 படிகளில் முதல் படி விஷாத யோகம், இரண்டாம் படி சாங்கிய யோகம், மூன்றாம் படி கர்ம யோகம், நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம், ஐந்தாம் படி சந்நியாச யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி ஞானம், எட்டாம் படி அச்சர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், 10ஆம் படி விபூதி யோகம், 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம், 12ஆம் படி பக்தி யோகம், 13ஆம் படி க்ஷேத்ரங்க விபக யோகம், 14ஆம் படி குணத்ர விபாக யோகம், 15ஆம் படி தெய்வாசுர விபாக யோகம், 16ஆம் படி சம்பத் விபாக யோகம், 17ஆம் படி சிரிதாத்ராய விபாக யோகம், 18ஆம் படி மோக சந்நியாச யோகம் என்று ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு யோகத்தை குறிக்குது. இப்படி ஐயப்பன் வகுத்துள்ள கட்டளைகளை பின்பற்றி 18 படிகளை ஏறி அவரை நாம் தரிசிப்பதன் மூலம் நம் துன்பங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு நெறியான வாழ்க்கை ஏற்படும் என்று நம்பப்படுது. அதனாலேயே ஆண்டுதோறும் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்குது. நம்பிக்கையோடு வழிபட்டு ஐயப்பனின் அருளை பெற்று வாருங்கள். சாஸ்தா என்றழைக்கப்படும் காவல் தெய்வங்களில் ஒருவராக தர்மசாஸ்தாவிலிருந்து தோன்றி ஆனந்த ஐயப்பனாக காட்சி தரக்கூடியவரே ஹரிகரசுதன். ஆதி மகாசாஸ்தா, தர்ம சாஸ்தா, ஞான சாஸ்தா, கல்யாண வரத சாஸ்தா, சம்மோகன சாஸ்தா, சந்தான பிராப்தி தாஸ்தா, வேத சாஸ்தா மற்றும் வீர சாஸ்தா என்று 8 ஐயப்பன் வடிவங்களை கொண்டுள்ளார். முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறது மாதிரியே நம்ம சுவாமி ஐயப்பனுக்கும் சொரிமுத்தையன் கோவில், அச்சன் கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, சபரிமலைன்னு அறுபடை வீடுகள் இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் நம்முடைய உடல் மற்றும் உள்ளத்தின் இயக்கம் சீராக இருக்குமா. அதனாலதான் இந்த மாதத்தின் முதல் நாள் அன்று தர்மசாஸ்தாவாகிய ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்றாங்க. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து மார்கழியில், அதாவது 48 நாட்கள் விரதமிருந்து ஐயப்ப சன்னதிக்கு பக்தர்கள் போறாங்க. ஹரிக்கும் ஹரனுக்கும் மகனாக அவதரித்த காரணத்தால் ஹரிஹர சுதன் என அழைக்கப்படுபவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய இந்த தெய்வம் யோகப்பட்டை அணிந்து சென்முத்திரையுடன் நமக்கு காட்சி தராரு. இவரை வழிபட்டால் நாம் என்னவெல்லாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அவை அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியவராகவும் நெய்யபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டு பக்தர்களின் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவராகவும் விளங்குகிறாரு சுவாமி ஐயப்பன். மாலை அணிந்த பிறகு கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே அவசியம். விரத நாட்களில் புறத்தூய்மை அவசியம். அதனாலதான் தினமும் காலையிலும் மாலையிலும் குளிர்ந்த நீரில் நீராடி ஐயப்பனை தொழுது ஐயப்பன் பாடல்களை பாடுறோம். நாள்தோறும் ஆலயம் சென்று இறைவனை தொழுது பஜனை வழிபாடு செய்யணும். ஐயப்பனை நினைத்து விரதத்தை மேற்கொண்டால் சகல துன்பங்களையும் நீக்கி நம்மை காத்தருள்வார் சுவாமி ஐயப்பன். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க குறைஞ்சபட்சம் 41 நாட்களாவது விரதத்தை கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க போடுற மாலையானது 108 துளசி மணி கொண்டதாகவோ அல்லது 54 ருத்ராட்ச மணி கொண்டதாகவோ இருக்கணும். அதில் ஐயப்பனின் உருவம் பொறித்து ஐயப்பன் சன்னதி உள்ள கோவிலுக்கு சென்று குருசாமி கைகளால் அந்த மாலையை அவங்க போட்டுக்கணும். இப்படி பயபக்தியோடு மாலை அணிந்த பிறகு கோபம், பகை, சண்டையிடுதல், பழி தீர்த்தல்னு எந்த ஒரு தீய செயல்களிலும் ஈடுபடாமல் பிறருக்கு நன்மைகளை மட்டும்தான் நினைக்கணும், நன்மைகளை மட்டும்தான் செய்யணும். மாலை போட்ட நாள் முதல் விரதம் இருக்கும் நாட்கள் வரை காலையும் மாலையும் குளிர் தண்ணீரில் குளித்து சந்தனம், விபூதி, குங்குமம் என்று மங்கள பொருட்களை அணிந்து ஐயப்பனின் திருவுருவ படத்தை மலர்களால் அலங்கரித்து வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சுன்னு ஏதாவது ஒரு பழத்தையோ அல்லது உலர்ந்த திராட்சை, பேரிச்சம், முந்திரி போன்றவற்றையோ வெறும் பாலையோ கூட நெய்வேத்தியமாக வைத்து சுவாமியே சரணமையப்பா என்ற ஐயப்பனின் சரணத்தை 108 முறை மனதார கூறி நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். சபரிமலைக்கு செல்லும் வரை தினமும் இந்த வழிமுறையை பின்பற்றணும். அதே போல் ஒரு நாள் முழுக்க வெறும் பால் மற்றும் பழங்கள் உண்டு விரதம் இருப்பதும், ஒரு வேளை மட்டும் உணவு உண்பதும் அல்லது 3 வேளையும் உணவு உட்கொள்வதும் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் நாம் உட்கொள்ளும் உணவானது சைவ உணவாக இருக்கணும். முதல் முறை ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க கருப்பு உடையிலும் மற்ற ஆண்டுகள் காவி உடையிலும் இருக்கலாம். அலுவலகத்திற்கு போறவங்க இந்த உடையை அணிய முடியல அப்படின்னா கூட அது தவறு கிடையாது. அதே போல் முடிந்தவரை காலணிகளை பயன்படுத்தாமல் இருப்பதே நல்லது. ஆனால் அலுவலகத்தில் அணிந்துதான் வர வேண்டும் என்ற நிபந்தனை இருக்கும் பட்சத்தில் காலணிகளை அணிவது தவறு கிடையாது. காலையில் வழிபட்டது போல மாலையும் ஐயப்பனுக்கு பூ போட்டு நெய்வேத்தியம் வைத்து நெய்விளக்கேற்றி வழிபட்ட பின்னரே இரவு உணவை உட்கொள்ள வேண்டும். அதே போல இந்த விரத காலகட்டத்தில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது மிக மிக அவசியமான ஒன்று. குழந்தை இல்லாதவர்கள் தென்னங்கன்று அல்லது மணியை வாங்கி மனதார பிரார்த்தனை செய்து குழந்தை பிறந்த பின்னர் அதை சபரிமலையில செலுத்தலாம். நம்ம எதை நினைச்சு ஐயப்பனுக்கு மாலை அணியிறோமோ அந்த பிரம்மச்சரிய விரதத்தை தடைபடாது அப்பன் ஐயப்பனை மனமுருக பிரார்த்தித்து வெற்றிகரமாக முடிக்கணும். குறிப்பாக மாலையை எந்தவித காரணங்களாலும் கெலட்டக்கூடாது. அப்படி எதிர்பாராதபடியாக இரத்த சொந்தங்களில் துக்கம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கழற்றிய பின்னரே அந்த துக்க நிகழ்வுகளை பங்கேற்கணும். அதே போல ஐயப்பனுக்கு மாலை அணிந்தவர்கள் பெண்களின் சடங்கு வைபவத்திற்கோ அல்லது புதிதாக பிறந்த குழந்தை வீடுகளுக்கோ செல்லக்கூடாது. மது, மாமிசம், புகைப்பிடித்தல் போன்ற கெட்ட செயல்களிலிருந்து விலகி இருக்கணும். மாலை அணிந்த பிறகு சாமிகள் மாலை அணிந்திருக்கும் மற்ற பக்தர்களின் வீட்டு உணவை சாப்பிடலாம். ஆனால் மாலை அணியாத மற்ற நபர்களின் வீடுகளில் வெறும் பால் மற்றும் பழத்தை மட்டுமே சாப்பிடணும். அதே போல் மாலை அணிந்திருக்கும் வீட்டில் பெண்கள் மாதவிடாயானால் 7 நாட்களுக்கு பிறகே அவர்கள் சமைத்த உணவை சாப்பிடணும்.
முடிவெட்டுதல், சவரம் செய்தல் கூடாது. மெத்தை தலையணைய பயன்படுத்தாமல் வெறும் தரையில் ஜமுக்காலம் விரித்து உறங்கலாம். விரதம் கடைபிடிக்கும் இந்த நாட்களில் பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடிப்பதே சிறந்தது. அப்படி மத்தவங்க கிட்ட பேசினாலும் பேச்சை தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் சாமி சரணம் என்ற சரணத்தை கூறியே பேசணும். எதிர்பாராத விதமாக மாலை அறுந்துவிட்டால் மனதை சஞ்சலப்படுத்தி கொள்ளாமல் அதை செப்பனிட்டு மீண்டும் அணிந்துக்கலாம். மாலை அணிந்திருக்கும் ஐயப்ப பக்தர்கள் வீடுகளில் ஐயப்ப பூஜை நடத்தி ஐயப்பமார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் வழங்குவது ரொம்பவே சிறப்பான ஒரு செயல். ஐயப்ப பக்தர்கள் மாலையிட்ட நேரத்தில் முக்கியமாக கருதக்கூடிய இருமுடி பூஜையை வீட்டில் அல்லது கோவிலில் குருசாமி இருக்கிற இடத்துல நடத்தலாம். இருமுடி பூஜை முடிந்து சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் போது யாரிடமும் போய் வர அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. சபரிமலை பயணத்தில் பம்பை நதியில் நீராடி மலை ஏறுதல் தான் வழக்கம். அப்படி பம்பை நதியில் நீராடும் போது நாம் நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்குரிய ஈம கடன்களை செய்து நீராடணும். நீராடி மலையிலேறி 18 படிகள் தாண்டி அப்பன் ஐயப்பனை மனதார பிரார்த்தித்து தரிசித்து வீடு திரும்பிய பிறகு ஐயப்பனின் அருள் பிரசாத கட்டியை தலையில் ஏந்தியபடியே வீட்டு வாசலில் தேங்காய் உடைத்து வீட்டினுள் நுழையணும். அடுத்து ஐயப்பனுக்கு பூஜை செய்து அந்த கட்டினை பிரித்து பிரசாதங்களை பகிர்ந்துக்கலாம். இறுதியாக குருசாமி கூறும் திருமந்திரத்தை கூறி மாலையை கழற்றி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பனின் திருவுருவ படத்திற்கு முன்னால் வைத்து தீபாராதனை காட்டி ஐயப்ப விரதத்தை முடிச்சுக்கலாம். சபரிமலையில சுவாமி ஐயப்பன் உண்மையிலேயே ஜீவசமாதியான இடம் மணிமண்டபம் தான் என்றும், பரசுராமரால உருவாக்கப்பட்ட ஆதி காலத்து பஞ்சலோக சுவாமி ஐயப்பனோட சிலை கொடிமரத்துக்கு இடது பக்கத்துல மணியாகவும், சுவாமி ஐயப்பனோட கோவில்ல நடக்கக்கூடிய Kuruthi puja ஐயப்ப பக்தர்களின் நலனுக்காக வன தேவதைகளுக்கு அர்ப்பணிக்கப்படுது. இந்த வீடியோல சபரிமலையில நடக்கக்கூடிய சில மர்மமான விஷயங்களையும் சுவாமி ஐயப்பன் நடத்தக்கூடிய அதிசயங்களையும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த முறை சபரிமலை போகும்போது இந்த வீடியோல நீங்க பார்த்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் கூடவும் உறவினர்கள் கூடவும் சபரிமலைக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்களுடனும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.